சொன்ன உடனே சித்திரகூடத்தில் பரதன் பார்த்துட்டு போனதுலேருந்து, சித்திரகூடத்திலேருந்து கிளம்பினத்துலேருந்து பரத்வாஜாசிரமம் வந்த சரித்திரம் பர்யந்தம் ராமாயண சங்கேயமாக பரதனுக்கு எடுத்து சொல்லியிருக்கார் ஆஞ்சநேயன் வாக்கால. நீங்கள் சித்திரகூடத்தில் சுவாமி தரிசனம் மட்டும் பாதுகையை வாங்கிட்டு போயிட்டே, அங்கேருந்து சுவாமி கிளம்பி அத்திரி அனசூய ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ணிண்டு தண்டகாரண்யத்தில் பிரவேசம் பண்ணி விராதனை வரம் பண்ணி சரபங்கருக்கு சத்கதியை கொடுத்து ரிஷிகளுடைய ஆசிரமத்தில் வரும்போது சுதீஷ்ண தரிசனம் பண்ணி ரிஷிகளுக்கெல்லாம் அபயப்பிரதானம் பண்ணி ஒவ்வொரு ரிஷியுடைய ஆசிரமத்திலையும் பல பல மாதங்கள் வாசம் பண்ணிட்டு வரக்கூடிய பிரபு சரபங்கருடைய பிரார்த்தனைக்கு இணங்கி மீண்டும் ஒரு முறை அவருடைய ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்து அகஸ்தியருடைய பிராதாவை தரிசனம் பண்ணி அகஸ்தியரை தரிசனம் பண்ணி அகஸ்தியர் கொடுத்த பிரம்மாஸ்திரம் முதலிய அஸ்திரங்களை பெற்றுக்கொண்டு அகஸ்தியருடைய வாக்கை கேட்டு கோதாவரி நதி தீரத்தில் பஞ்சவடியில் லக்ஷ்மண மிச்ச பர்ணசாலையில் பரம சௌக்கியமாக இருக்கக்கூடிய சமயத்தில் சூர்பனக வந்த பொழுது அவளுடைய அங்க விரூபகரணத்துக்கு காரணபூதனாக இருந்து அதை பார்த்து யுத்தத்துக்கு ஓடி வந்த கரந்தூஷணம் திரிசிரசு முதலிய பதினாலாயிரம் அரக்கர்களை ஒருவனாக இருந்து ஒன்றரை முகூர்த்த காலத்தில் சுவாமி துவம்சம் பண்ணி மாயா மிருகன் பின்னாடி போகக்கூடிய சமயத்தில் சீதையை பறிகொடுத்து சீதையை தேடிக்கொண்டு வரக்கூடிய சமயத்தில் ஜட்டாயுஸ் மூலமாக நடந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு ஜட்டாயுசுக்கு தன் கையால் ஆகிதாங்கி சம்ஸ்காரம் பண்ணி புண்ணியலோகங்களை அனுகிரகம் பண்ணி கொடுத்து கபந்தனுக்கு சத்கதியை கொடுத்து சபரி மோட்சத்துக்கு சாட்சிபூதனாக இருந்து ஆஞ்சநேயன் என்று பெயர் கொண்டிருக்கக்கூடிய ஏழையான என்ன பம்பாதீரத்தில் ஆட்கொண்டு எங்கள் எஜமானா இருக்கக்கூடிய சுக்ரீவனுக்கு அனுகிரகம் பண்ணி சக்கியம் பண்ணி கொண்டு வாரிய வதம் பண்ணி சுக்ரீவனுக்கு ராஜ்யபட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி சுக்ரீவனால் அனுப்பப்பட்ட வானரர்கள் நாலு திக்குகளையும் சீதையை தேடிண்டு கிளம்பக்கூடிய சமயத்தில் ஏழையாக இருக்கக்கூடிய என்னை தனியாக கூப்பிட்டு நீ தான் சீதையை பார்க்க போறே, பார்க்கக்கூடிய சமயத்தில் என் தூதங்கிறதுக்கு அடையாளமாக இந்த அங்குலியம் இருக்கட்டும் என் பிரபு அனுகிரகம் பண்ணி கொடுத்த விசேஷத்தால் அவருடைய அனுகிரக விசேஷத்தால் ஜாம்பவானுடைய வார்த்தையை கேட்டு நூறு யோஜன விஸ்தீர்ணமான சமுத்திரத்தை தாண்டக்கூடிய சமயத்தில் மைனாகம் என்ற பர்வதத்தையும் சுரசேன நாகமாதாவையும் சிம்மிகை என்ற சாயாகிராகினியும் ஜெயிச்சென்று லங்கினியை ஜெயிச்சு லங்கையில பிரவேசம் பண்ணி பல இடங்களில் தேடி ராவணனுடைய அந்தப்புறமெல்லாம் தேடி கடைசியில் அசோகவனத்தில் சிம்சமா விருட்சத்தின் கீழே ராமத்தியான பராயணியாக சோகத்தியான பரையாக தீனியாக இருக்கக்கூடிய சீதையை பார்த்து இவள் தான் சீதையாக இருக்கணும் தகுந்த பல காரணங்களால் தீர்மானம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ராவணன் வந்து பலவாறு பேச அந்த வார்த்தையை கேட்டு மனசு நொந்து சரீரத்தை தியாகம் பண்ணணும்னு நினைச்சு திரிஜடையுடைய சொப்னத்தை கேட்டப்புறம் கூட மனசுக்கு நைராஷ்டியம் விலகாமல் உயிரிழக்கணும்னு நினைக்கக்கூடிய சீதைக்கு ராமன் சரித்திரத்தை கானம் பண்ணி புதுவாழ்வு கொடுத்து கீழே இறங்கி வந்து அவளுக்கு ராமகுணங்களுக்கு எல்லாம் சொல்லி அங்குரிகத்தை காட்டி அந்த அங்குரிகத்தை பெற்றுக்கொண்டு ராமனையே அடைஞ்ச மாதிரி பரம சந்தோஷப்பட்டு அந்த சீதை எனக்கு கனையாழியை கொடுத்தாள், சூடாமணியை கொடுத்தாள். அதை பெற்றுக்கொண்டு அது அங்கேயெல்லாம் துவம்சம் பண்ணி ராவணனுக்கு சத்புத்தி உபதேசம் பண்ணி அவன் வாழ வச்ச அக்னியை கொண்டு லங்கை முழுக்க விபீஷண சுவாமியுடைய கிரகத்தையும் சீதை இருக்கக்கூடிய அசோகவனத்தையும் விட்டுட்டு மீதி இடங்களெல்லாம் தகனம் பண்ணி சமுத்திரத்தில் வந்து வாழ்ந்திருக்கக்கூடிய அக்னியை சமனம் பண்ணிட்டு மீண்டும் ஒருவர் சீதையை பார்த்துட்டு திரும்பி வந்து வாழ்றாள்கிட்ட திருஷ்டா சீதா என்று சொல்லி என் பிரபு ராமன்ட்ட போய் நிகதாம் அக்ஷதாம் தேவியும் ராகவாக நிவேதிகத்தென்று நிவேதனம் பண்ணி என் பிரபு உடனே ஆலிங்கனம் பண்ணிட்டு பரமானுகிரகம் பண்ணி அபிஜித் முகூர்த்தத்தில் புறப்பட்டு சமுத்திரத்துடைய வடக்கு கரைக்கு வந்து விபீஷனுக்கு அடைக்கலம் கொடுத்து அஞ்சு நாளில் சேதுபந்தனம் பண்ணிட்டு தெற்கு கரையில வந்து அங்கே ரிஷிகள் தேவர்களெல்லாம் சேர்ந்து பிரபுவுக்கு கொண்டாடி மங்களாசாசனம் பண்ண அங்கதனை தூதவிப்பி அந்த தௌத்தியம் பிரயோஜனம் இல்லாமல் போக மேலே தொடர்ந்து நடக்கக்கூடிய யுத்தத்தில் பிரகஸ்தனை சேனாதிபதியாக இருக்கக்கூடிய நீலன் வரும் முன்னால், கும்பகர்ண சுயமா ராமன் வரும் முன்னால், இந்திரஜித்த லக்ஷ்மணன் வரும் முன்னால், ராவணனை பகவானே நிகிரகம் பண்ணி அக்னிசுத்தியாக இருக்கக்கூடிய சீதையை கிரகிச்சுண்டு அங்கேருந்து சாட்சாத் மகேந்திரனாக இருக்கக்கூடிய இந்திரனையும் பரமேஸ்வரனையும் மீது தேவர்களையெல்லாம் தரிசனம் பண்ணி பிதாவாக இருக்கக்கூடிய தசரத நமஸ்காரம் பண்ணி அவர் அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு புஷ்பகத்தில் ஏறி பஞ்சமி என்று வந்து சேர்ந்து விட்டாள். பரத்வாஜுடைய ஆசிரமத்தில் இருக்காள். நாளைக்கு வந்து சேர போறாள். ஸ்வகா அவிக்னம் புஷ்யயோகேனே ஸ்வகாராமன் திருஷ்டுமருகசி. எப்படி இந்த சர்க்கங்கள்லாம் பாராயணம் பண்ண சொல்லுங்க, வேற வேற படிக்கவே முடியாது. அவிக்னம் புஷ்யயோகேனே, புஷ்ய நட்சத்திரம் தான் முதல்ல.